வணக்கம் மக்களே, நான் சதீஷ். இன்றைக்கி ஒரு வெளியில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இரியான்குடின்ற வில்லேஜுக்கு தான் நம்ம செங்கல் லோடு கேட்டிருந்தாங்க. நம்மளும் நம்ம பாண்டியல் வண்டியை பார்த்தீங்கன்னா சூளையில் விட்டுட்டு லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லோட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வண்டி வெளியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை வந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா வண்டி வெளியே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி தான் வெளியே வந்தது. வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு வழியே நம்ம வெளியே எடுத்துட்டோம். வெளியே எடுத்துகிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா 330 கிலோமீட்டர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கே நம்ம டெலிவரி நெக்ஸ்ட் டே மார்னிங்கே டெலிவரி பண்ண கிளம்பிட்டோம். வாங்க ஃபர்தர் டீட்டெயில் வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இதுதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம்னா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இறையான்குடின்ற வில்லேஜ் தான். நம்ம மசூதிக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கும் செங்கல் எதனா தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளேல என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஸோ நம்ம சென்னை, கோயம்புத்தூர், மன்னார்குடி இந்த ஏரியாவில் ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் 5000 பிரிக்ஸ் வந்து நம்ம ஆர்டர் இருந்தால் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருன்னா புது வீடு கட்டுறாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.